kovai மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் போலீசார் சார்பில் ஐநூறு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. kovai மாநகர காவல் ஆணையர் அறிவுரையின்படி kovai மாநகர ஆயுதப்படை கவாத்து மைதானத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஐநூறு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் துணை ஆணையர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு துவக்கி வைத்தனர். ஆயுதப்படை கவாத்து மைதான வளாகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கையில் மரக்கன்றுகளை ஏந்தி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என காவல் ஆணையர் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், துணை ஆணையர் சரவணன் மற்றும் ஆயுதப்படை உதவி ஆணையர் சேகர் ஆகியோருடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஆயுதப்படை மைதானம் வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர்.
நமக்கு தேவை இருக்குதோ அந்த ஆக்சிஜனை வந்து எப்படி நம்ம பல்வேறு வகையில் ஈடுகட்டுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு சயின்டிஸ்ட் வச்சு ரிசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் நாம் எவ்வளவு மரங்கள் நட்டோம் அப்படின்னா நம்ம பிஆர்எஸ் கேம்பஸில் இருக்கக்கூடிய மொத்த காவலர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுக்கு தேவையான ஆக்சிஜனை பெற முடியும். அதே போல் கார்பன் டை ஆக்சைடு, இது ஒன்று ஒரு பக்கம் ஆக்சிஜனை அதிகப்படுத்துறது, இன்னொரு பக்கம் கார்பன் டை ஆக்சைடை குறைக்கிறது. அதுக்கு என்னென்ன பண்ண முடியும், அது ஒரு பக்கம், அதுவும் ஒரு திட்டம் பண்ணிகிட்ருக்குறோம். சோலார் இது பண்ணுறது, அதே போல் நம்முடைய வாகன வாகன வாகனத்தினால் வரக்கூடிய புகைகள், காவலர் வாகனங்கள், சொந்த வாகனங்கள், இதனால் வரக்கூடிய புகைகளை, அதனால் வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை மிதப்படுத்துவது எப்படி, அதுபோல் கரண்ட் கன்சப்ஷன், அதனால் வரக்கூடிய வெப்பமயமாக்குதல், கார்பன் டை ஆக்சைடு எமிஷன், இதெல்லாம் எப்படி சரிப்படுத்துறது, இது மாதிரி பல கோணங்கள்லையும் நம்ம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுகிட்டு இருக்கிறோம். நம்முடைய இலக்கு என்ன அப்படின்னா, நாம் எவ்வளவு ஆக்சிஜன் நமக்கு தேவைப்படுதோ அவ்வளோ ஆக்சிஜனையும் நம்ம இங்கவே சப்ளை பண்ண பண்ணுறது. எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு நாம் வெளியிடுறோமோ அந்த கார்பன் டை ஆக்சைடை சரிப்படுத்தக்கூடிய அளவுக்கு, அதை எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு மரங்களை நடுறது, இதுதான் வந்து நம்முடைய இலக்கு. அதுக்காக நமக்கு ஏற்கனவே ஆயிரத்தி இரநூறு மரங்கள் நம்முடைய பிஆர்எஸ் கேம்பஸில் இருந்தது. கடந்த வருடம் ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் நட்டிருக்கிறோம். அதில் முக்கியமாக மியாவாக்கி ஃபாரஸ்ட்டு ஒன்று இது பண்ணியிருக்கிறோம். அது சமீபத்தில் போய் பார்த்தப்போ கூட நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. இன்னும் இது தவிர நமக்கு இன்னுமே வந்து நம்முடைய பிஆர்எஸில் உள்ள மொத்த மக்கள் தொகையினுடைய ஆக்சிஜன் தேவை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா பதினையாயிரம் மரங்கள் பக்கத்தில் நட வேண்டி இருக்குது. ஒன்றே பதினையாயிரம் மரங்கள் நடணும், இல்லை அப்படின்னா அதுக்கேற்றபடி சோலார் இது நம்முடைய லைட்டு இதெல்லாம் வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் எஃபிஷியன்ட் ஆக்குறது, இது மாதிரி பண்ணணும். ஸோ அதை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஐநூறு மரங்கள் வந்து நீங்கள் எல்லாம் நட போகிறீங்க, மரக்கன்றுகள். இந்த வாரத்துக்குள்ளே ரெண்டாயிரம் மரங்கள். ஏன்னா நம்ம பிஆர்எஸ் கேம்பஸ்க்குள்ளே அவ்வளோதான் நட முடியும். இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் தான் டோட்டலாக நட முடியும். மீதி வந்து கார்பரேஷன்ட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கார்பரேஷன் மரங்கள் நடுறதுக்காக வச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம மீதி இருக்கக்கூடிய மரங்களை நடுறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து நாம் ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மாதமாகவே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆறு மாதமாகவே இந்த நிகழ்ச்சி நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மழைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மழை இப்போ வந்ததுனால இப்போது இந்த மரக்கன்றுகள் நடுறோம். ஸோ இதை நடுறதை எல்லாருமே அப்பப்போ போய் பார்த்துங்க. நீங்கள் ம நடக்கூடிய மரங்களை பார்த்து சரியாக இருக்குதான்ட்டு தேவைன்னா உங்களுடைய தனிப்பட்ட கவனத்தையும் செலுத்துங்க. ஸோ that நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி வந்து பலனுள்ளதாக இருக்கும். சரியா? ரைட், நன்றி, thank you.